ஸ்விம்மிங் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு பசங்க நடக்க கற்றுக்கிறது மாதிரி ஸ்விம்மிங் கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ மேல் இது தெற்கு நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே, அதாவது ஒரு 3-4 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்விம்மிங் சொல்லித்தர ஆரம்பிச்சிடறாங்க. நம்மகிட்ட அந்தளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைனாலும் நம்ம இப்போ இருக்கிற one of the best infrastructure நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா அக்வாட்டிக் காம்ப்ளெக்ஸ் தான் one of the best infrastructure. இங்கே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா one big 50 meter swimming pool. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து லேர்ன் டு ஸ்விம் ப்ரோக்ராம்லேருந்து ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ என்கிட்ட கூட ஒரு ஸ்விம்மர் ட்ரைன் பண்ணுறாரு. அவர் ஒலிம்பிக் ட்ரையல் ட்ரை பண்ணியிருக்காரு. பேர் தனுஷ் அவர் பேர். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நேஷ்னல் மெடலிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க, இன்டர்நேஷ்னல் மெடலிஸ்ட் இருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் ஸ்விம்மிங் கற்றுக்கினாங்க. ஸ்விம்மிங்ன்ற ஒரு ஸ்கில்லை சின்ன வயசுலேயே கற்றுக்கிறனால அவங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எஸ்பெஷலி இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கிற இருக்க வெப்பத்தை வந்து ஈஸியாக பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்கில் கற்றுக்குறோம். ஏன்னா நம்ம இப்போ ஸ்கூல் போகிற பசங்க ஒரு யூஸ்ஃபுல்லான ஸ்கில் கற்றுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.